பாட்டி நல்லா காற்று அடிக்கிறதுல நல்லா தூங்குது சுகமா. ஏன் அப்படி தலையில் கை வச்சுட்டு தூங்குது?
சீதா.
வாங்கக்கா வாங்கக்கா, உட்காருங்கக்கா. அப்படியே திண்ணிலேயாச்சும் உட்காருங்க.
கழுவி எந்த நேரத்தில் தூங்குது தலையில கையை வச்சுக்கிட்டு? ஏன் யாராச்சும் ஏதாவது திட்டுனாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் தூங்குறாங்க.
ஆமாம், நேற்று ஐயரை வர சொல்லியிருந்தானே வீடு கட்டுற வாடகைக்கு, என்ன சொன்ன?
ஆமாம் அக்கா, உங்கள்கிட்ட தான் நான் கேட்க நினச்சிட்டு இருந்தேன். சரி, என் வீட்டில் எங்கே வீடு இருக்குது எனக்கு வாடகைக்கு? அது தான் இருக்குதோல்ல, உங்கள்கிட்ட குடும்பம் தான் உங்கள் பிள்ளை தானே கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஐயா வரங்க வர சொல்லியிருக்கீங்க வீடு இருக்குன்ட்டு.
ஏண்டி நான் காரணம் எல்லாமே வர சொல்லியிருப்பேன், ஐயரை வர சொல்லி வர சொல்லியிருப்பேன்னு கேட்குறேன்.
என்ன காரணம்?
அடி போடி கூறு கட்ட சரிக்கு பேசுறா பேச்சு இது வர தெரியல அவளுக்கு. என்ன பாப்பா?
என்னத்துக்குக்கா வர சொன்னீங்க?
ஆமா, நீ இவ்வளோ குடி வச்சிருக்கிய, உனக்கு சரிப்பட்டு வருதாடி? சரிப்பட்டு வருதான்னு கேட்குறேன்.
சரிப்பட்டு வரல தான், அதுக்கு என்ன செய்யறது? வினோத்து தான் வந்து வச்சுட்டு போயிருக்கு. வினோத்து முகத்துக்காக பார்க்குறோம். பத்தாயிரத்துக்கு இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு போயிடுச்சு, பணம் கொடுக்கணுமேனு பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். எங்கள்கிட்ட பணம் இருந்தால் உடனே கொடுத்துட்டு போக சொல்லிடுவோம், காலி பண்ண சொல்லிடுவோம். இப்போ பணம் இல்லையே,
ஆ, பணம் இல்லாதது தெரியுதுல, உன்கிட்ட பணம் இல்லை, அப்போ நீ என்ன செய்யணும்?
என்ன செய்யறதுக்கா? வளர்ச்சி கழிச்சுன்னு பேசாமல் ஒரு நேரடியாக பேச்சு கொடுங்கக்கா, நேரடியாக பேசுங்க.
உனக்கு தான் ஒன்றுமே புரியலையே அரிகட்ட மண்டத்துக்கு.
என்னக்கா இப்படிலாம் பேசுறீங்க?
இப்படி புரியாமல் இருந்தா எப்படி நீலாம் ஒரு குடும்பம் நடத்துற? ஒரு புருஷன்ட்ட இருந்து பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னம்மா போ. நான் எதுக்கு ஐயரை வர சொன்னேன்டா? அவர்கிட்ட இருபதாயிரம் ரூபா பணத்தை வாங்கி வினோத்திட்ட கொடுத்து இவ்வளோ காலி பண்ண சொல்லிட்டு அந்த ஐயரை நீ குடி வச்சிருக்கலாம்ல.
ஓ, இதை சொல்கிறீங்களாக்கா?
ஆமாம், இதை சரிங்களா தாண்டி இழு. இப்போ இந்த மட்டும் கூறுகட்டை சரிக்கின்றதுக்கு நோசம் பொத்துக்கிட்டு வந்துச்சு உனக்கு. ஆ, உனக்கு மூளை இருந்தா அப்போ செய்வியா? உனக்கு புத்தி வரவேணா? அதுக்காகத்தான் அந்த ஐயரை அங்கே வர சொன்ன வீடு இருக்குண்டு இது வேற தெரியாம இருக்கிறியாடி.
எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சாக்கா.
இவ்வளோலாம் இங்கே வைக்கக்கூடாது. நீனே வெட்டி விட்டண்டா வீடு இல்லைன்னு சொல்லிட்டு அவள் ஊரை பக்கம் போயிடுவா. அதுக்கு தான் நான் சொல்லிட்டு நான் வர சொன்னேன் ஐயர் வீடு கட்டத்துக்கு. நீ என்னண்டா அவரை இல்லை வீடு இல்லைன்னு சொல்லி அவரை போக சொல்லிவிட்டேன். இப்போ அவர் எங்கே போய் வீடு பிடிச்சிட்டாரோ என்னான்னு தெரியல.
எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சாக்கா.
உனக்கு என்ன தாண்டி தெரியும்? என்ன தான் தெரியும் உனக்கெல்லாம்?
ஏக்கா அப்படி செஞ்சாரு வினோத் தம்பி கோச்சிக்காதுக்கா.
கோச்சிக்கிட்டமே, கோச்சிக்கிட்டு எங்கே போவான்? ஆ, உன்கிட்ட பேசாட்டி போட்டோமே, அவனால உனக்கு என்ன காரியம் ஆக போகுது? என்ன காரியம் ஆக போகுதுடி?
நீங்கள் தானாக்கா முருகன் அண்ணனையும் பாட்டியும் கூப்பிட்டீங்க வீட்டுக்கு.
அதுக்கு இதுக்கு என்னடி இருக்கு? இதை வந்து இதை வீடு கட்டுற ஏன்டி இப்படி இருக்க? நான் வந்து கூப்பிட்டேன். என்னத்துக்கு கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா?
என்னத்துக்குக்கா கூப்பிட்டீங்க?
கூப்பிட்டேன். இவ்வளோக்கு டெய்லி வேலைக்கு வேலை வடித்து கொட்டுறதுக்கும் இவ்வளோல பார்த்துக்கிறதுக்குமா கூப்பிட்டேன்.
அப்போ எதுக்கு தான் கூப்பிட்டீங்க?
ஏண்டி நீ வர? அந்த வீட்டில் ஒரு குமரு ஒன்று இருக்கு தெரியுதா? தலைமுடியெல்லாம் பாப்பி கட்டின்னு பண்ணிக்கிட்டு இப்படியே அலையாம ஒரு தாவணியம் போடாம துண்டம் போடாம தெரியுதா?
ஏன்க்கா வைதேகியை சொல்கிறீங்களா?
அந்த மூதேவியை தான் சொல்கிறேன்.
ஏன் வைதேகிக்கு என்ன?
வைதேகிக்கு என்னவா? அந்த மூதேவி தான் வினோத்தை மயக்கி வச்சிருக்கடி இவ்வளோ எல்லாரும் சேர்ந்து. அந்த மூதேவியை தான் கட்டிக்கு வந்து ஒத்த காலில் நிற்கிறான்டி இந்த பையன் நிற்கிறான்.
ஆ என்னக்கா சொல்கிறீங்க?
நான் இந்த செய்தியை சொன்னோன்னா ஆண்டு வாயை பண்டு நிற்கிறியா நீனே? எனக்கு எப்படி இருக்கும்? இந்த வயிற்றுல பத்து மாதம் சுமந்து ஒரு பிள்ளை ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுட்டு வளர்த்த எனக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கொஞ்சம் நினச்சி பாரு. அதுக்கு தான் இந்த மூதையோலை வெட்டி விட்டா இது வீடு இல்லாமல் நின்றுச்சுண்டா அது ஊரை பக்கம் போயிடும். என் பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணை நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணிக்கிட்டு தான் நான் இப்படி செஞ்சு அந்த ஐயர் வீடு கட்டத்துக்கு அவர் கேட்டதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு தான் உன் வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். நீ என்னடா வீடு இல்லை ஒன்றும் இல்லைன்னு வெட்டி விட்டுருக்க அவரை.
எனக்கு என்னக்கா தெரியும் இந்த மாதிரி ஐசியம்லாம்? வினோத் தம்பி வைதேகியா கல்யாணம் பண்ணிக்கிறேங்குது.
ஏன்டி இவ்வளோ நேரம் சொன்னானே, என்னடி சொன்னேன்? தமிழில் தானே சொன்னேன், இங்கிலீஷில் சொன்னானா? அந்த குரங்க தண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா குரங்க அவ என்னடி பெரிய அழகி ரதி கிளியோபாட்டாவாவ? அவளை தான் கட்டிக்க வந்து நான் பார்க்குற பொண்ணெல்லாம் வந்து பார்க்க மாட்டான் ஒன்றும் மாட்டான், ஒரு கல்யாணத்துக்கு சம்மதமாக சொல்ல மாட்டான்டி.
வினோத் தம்பி செய்கிறதும் சரியில்லைக்கா. என்ன இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கு? ஏன் பொண்ணே கிடைக்கலையா ஊர் உலகத்தில்? இவ்வளோ போய் கட்டிக்கிறாங்குது.
இந்த நீ சொல்கிற பச்சாடி இதே மாதிரி தான் அவன்கிட்ட நானும் சொன்னேன். அதுக்குன்னு என்கிட்ட பேச மாட்டான். நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு கல்யாணமாக வேணாம், நான் பயணம் போகிறேன், பயணம் போனாலும் இங்கேயே இருந்துடும், நான் வரமாட்டேன், எனக்கு கல்யாண காட்சி எதுவுமே வேணாம், சன்னாசியாக இருக்க போகிறேங்கிறாண்டி. என்னடி இது அதிசயம்? இந்த ஊர்லையாச்சும் தனியாக உண்டாடி என் பிள்ளைய போட்டு மயக்கி வளைச்சி போட்டு வச்சிருக்காளுவல. அப்போ எனக்கு எப்படி இருக்குங்கிற? என் புருஷனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாளுவ, என் பிள்ளைய என்கிட்ட பிரிச்சுட்டா, எனக்கு யாரு இருக்கா யாரு இருக்கா சொல்லு.
நீங்கள் சொல்கிறத கரெக்டு தான்க்கா, அந்த மாதிரி செய்யக்கூடாது தான்.
நீ சொல்ற என் பிள்ளைக்கு தெரிய மாட்டேதுடி, நான் என்னத்த சொல்றது, என் பிள்ளைக்கு தெரிய மாட்டேது. சரி நான் கேட்டு அவரை ஏ வந்தாருண்டா கேட்டு பார்க்குறேன். வீடு கீடு எங்கேயாச்சும் பிடிச்சிட்டாரா பிடிக்கலையா தெரியல, பிடிக்கலண்டாங்க வர சொல்கிறேன். சரி நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
அக்கா இருங்க அக்கா, காப்பி குடிச்சிட்டு போங்க அக்கா, போட்டு தரேன்.
ஆமாம் காப்பிலாம் நான் குடிக்காமல் கிடக்கிறேனே, உன்கிட்ட காப்பியை குடிச்சிட்டு உட்காந்துருக்கிறேன். நான் போயிட்டு வரேன். படி பாரு, யாராச்சும் வந்தால் குடி வைக்கிறதுக்கு இருபதாயிரம் காசு வாங்கிக்கிட்டு அதில் குடி வை, அந்த காசு வாங்கி உன்கிட்ட கொடுத்துட்டு இவ்வளோ மொதல் வெட்ட பாரு. நான் போயிட்டு வரேன்.
ஓ, கதை எப்படி போதா? அதால தான் நேற்று இந்த ஐயர் அங்கே வர சொல்லியிருக்கு பேருக்கு, வாடகைக்கு வீடு இருக்குண்டு. ஆ
ஏ சீதா,
பாட்டி.
என்னடி காமாட்சி வந்து இப்படி சொல்ற? உண்மையே வினோத் வந்து அந்த வைதேகியா கட்டிக்கிறேங்கிறானா?
பாட்டி தூங்குனீங்க?
நான் எங்கடி தூங்கினேன்? லேசாக கண்ண மூடிட்டு இருந்தேன். அவ வரவும் சுத்தமாக கண்ண மூடிட்டு தூங்குற மாதிரி நடித்தேன். அவ பேசுனதெல்லாம் எல்லாம் என் காதில் உந்துச்சே, எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் படுத்து வந்தேன்.
தூங்குன மாதிரி நடிச்சீங்களா? ஆ, குடும்பமே நடிப்பு குடும்பம் பேருக்குடி. எல்லாம் ஒரு ஒரு தினுசா நடிக்குது. யார் எப்படி என்னான்னு நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல.
ஏண்டி நான் என்ன கேட்குறேன், நீ என்னடி பேசுற? என்ன வாய்க்குள்ளே பேசிட்டு இருக்க? வைத்தியக்கா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னானா?
ஆமா பாட்டி, வைதிகத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிதான் வினோத்.
ஓஹோ, கதை அப்படி போதா? அப்படி அதுக்கு தான் இவ்வளோலாம் விரட்டி விட பார்க்குறாளா காமாட்சி? ஓஹோ, இப்பதான் தெரியுது. இவ்வளோ நாளா நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சடி சீதா.
ஆமா பாட்டி, எனக்கே இப்போ தான் தெரியுது.
அப்படி போடு கதையா, அப்படி போடு கதையா. ஓஹோ, அதுக்காகத்தான் இவ்வளோ ஒன்றுமே பேசக்கூடாது, ஏசக்கூடாது, திட்டக்கூடாது அந்த என் பேரன் சொல்கிறானா? ஓஹோ, அவனையே வளைச்சி போட்டுட்டாளுலடி, என் பிள்ளைய வளைச்சி போட்டா மாதிரி. என்னடி மாயம் மந்திரம் வச்சிருக்காளுவோ?
என்னான்னு தெரியல பாட்டி.
அப்படி போடு, அப்படி போடு. ஏம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு செய்தி கேட்கணும். என்ன செய்திம்மா? ஏண்டா உன் பிள்ளை வினோத்து இந்த வைதேகியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறானாம்ல, அப்படியாடா? உனக்கு தெரியுமா அந்த செய்திலாம்? என்னம்மா சொல்றீங்க, எனக்கு தெரியாதே. ம், உங்ககிட்ட வர சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்காளுவோ பேருக்கு, மறைச்சி வச்சிருக்காளுவோ பாரு. ம், என்ன வேலை பார்க்குற ஆளுவோ பாரு, இவ்வளோலாம் பொல்லா திருட்டு குட்டிவா. என்னம்மா சொல்றீங்க, யார் சொன்னா உங்களுக்கு? எனக்கு தெரியாதடா. நம்மகிட்ட காமாட்சி வந்து சீதா வேலை பார்த்துட்டு இருக்கிறா, அவள்கிட்ட வந்து கத்திட்டு போறாடா. இவ்வளோ காலி பண்ண சொல்லு, வீட்டை யாராச்சும் குடி வைன்னு சொல்லி கத்திட்டு போறா. அப்போ எதுக்குன்னு இவ கேட்குறா சீதா? அப்பதான் சொல்றா, நான் வினோத் வந்து வைதேகத்தை கல்யாணம் பண்ணிக்கொண்டு புரியாதமா நிற்கிறானாடா. என்னம்மா எனக்கு தெரியாதம்மா, ஏன் இந்த பையன் இப்படி செய்யறான்? என்ன என்னவோ தெரியலப்பா, இப்படியா செய்வான் அந்த பையன்? ஏன் இவனுக்கு வேற பொண்ணே கிடைக்காது? வார்த்தை தான் பொண்ணு பார்த்துட்டு கிடக்குறாள். அந்த பொண்ணை ஒரு நல்ல பொண்ணா தானே பாப்பா, அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? இவனுக்கு என்ன உண்டு திமுரு?